அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS சம்மந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு அறிவிப்புகளை நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவை பார்த்துட்டு அதை கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நம்ம முறையாக அதுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதை நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். MAWS மூலமாக யாரெல்லாம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களுக்கோ அவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நம்மளுடைய சிஎம் தலைமையில் நடக்க போகுது. அதுக்கான அழைப்பு மடல் வந்து இ நம்மளுடைய இமெயில் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நமக்கு நிறையா பேர் நமக்கு ரொம்ப thanks சொன்னாங்க. வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய சேனலுடைய வீடியோவிலலாம் சொல்லியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் நம்மளுடைய நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் பல பேர் ஃபோன் பண்ணி, சார் எனக்கு வந்து மெயில் வரல, ஒன்லி வந்து SMS தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எஸ்எம்எஸ்னாலும் அது வந்து அலோவ் பண்ணுறது அலோவ் பண்ணுறதானா, இல்லை வேறு ஏதாவது ஒரு அது அது வந்து ஏன் மெயில் வராதனால என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு கேட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று நான் மெயிலை வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி காமிச்சோம். மெயில் எப்படி வந்திருக்கு, அதனுடைய மெயிலில் கூட வெளியான அந்த அட்டாச்மெண்ட்டில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணோம் இல்லைங்களா. இப்போ நீங்கள் பார்க்குறது SMS. SMS என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, the honourable chief minister of Tamil Nadu will distribute the appointment orders to be selected candidates for M A W S department on the forenoon of six eight twenty twenty five. You are requested to reach the function venue Chennai Trade Centre before eight A M on six eight twenty twenty five and receive the appointment orders M A W S department போட்டிருக்காங்க. இப்போ இது இது அடுத்து என்ன அப்படின்னா, இவங்களுக்கும் இமெயில் அனுப்பிச்சா என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. மெயிலில் உள்ளவங்களுக்கு அவங்க எங்கே உட்காரணும் அந்த இருக்கை எண் போட்டிருப்பாங்க. இதில் வந்து போடாமல் இருக்குது எஸ்எம்எஸ்ஸில், அவ்வளோதான். இப்போ எல்லோரும் இமெயிலில் போய் அவங்களுடைய இது இருக்கு இல்லையா ஸ்பேம், அதில் போய் செக் பண்ணி பாருங்கள் அதில் இருக்கான்னு. அதில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோ நார்மல் இது பண்ணிருக்காங்க அப்படின்னா, SMS பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுவே போதுமானது தான். நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ யாரும் நமக்கு மெயில் வரலையே அப்படின்னு பயப்பட தேவையில்லை. மெயிலில் ஜிமெயிலில் போய் அவங்க அந்த ஸ்பேமில் பாருங்கள், அதில் இந்த இது இருக்கும். அப்படி அதில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு SMS தான் பாருங்கள். ஸோ மெயில் அல்லது SMS ஏதாவது ஒன்று இருந்தாலே போதுமானது தான்.
ரெண்டுமே எனக்கு வரல அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபோன்லாம் பண்ணால் அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. டேரெக்டாக சென்னையில் அவங்க போ சென்னை பக்கமாக இருந்தால் உடனே போய் அங்கே போய் பேசிடுங்க. இந்த மாதிரி நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கேன், ஆனால் எனக்கு இது வரைக்கும் மெயிலோ எஸ்எம்எஸ்ஸோ வரலை அப்படின்னு போய் நீங்கள் டேரெக்டாக அங்கேயே போய் பார்த்து பேசுங்க. இது இது வந்து ரெண்டு பேருமே எஸ்எம்எஸ்ஸும் இமெயிலும் வராமல் இருக்குல்ல, அவங்க மட்டும் பண்ண வேண்டிய விஷயம். எனக்கு வந்து எஸ்எம்எஸ் வந்துருக்கு சார் அப்படின்னு என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் எட்டு மணிக்கு அங்கே போகிறீங்க இல்லையா, அங்கே போய் நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எனக்கு மெயில் வரல சார், இந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு சார்ட் இருக்கும். அவங்க வந்து நீ டிப்ளமோவா பிஇயான்னு செக் பண்ணி உங்களுக்கு எங்கே இருக்கை ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நேற்றுந்து நமக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி என் பேர் இல்லை சார், எனக்கு வந்து இன்னும் மெயில் வரல, எஸ்எம்எஸ் வரல, எஸ்எம்எஸ் தான் வந்திருக்கு, மெயில் வரல, ரொம்ப பயமாக இருக்குது அப்படிலாம் ஃபீல் பண்ணாங்க. அவங்களுடைய பயம் நியாயமானது தான். நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி நம்ம போஸ்டிங்கில் போய் உட்கார வரைக்கும் நமக்கு பயமாக தான் இருக்கும். அதில் எந்த எந்த வித மாற்றமும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எஸ்எம்எஸ் வந்தவங்க பயப்பட தேவையில்லை. அந்த எஸ்எம்எஸ் அப்படியே கொண்டு போய் அவங்கள்ட்ட நீங்கள் காமிச்சிருங்க. ஓகேங்களா, பிரச்சனை இல்லை. அவங்க உங்களுக்கு அங்கே அவங்களுடைய பதிவு எண் இருக்கு இல்லையா, ரிஜிஸ்டர் நம்பர், அதுதான் அவங்க சீட் ஒதுக்கியிருப்பாங்க, இருக்கை ஒதுக்கியிருப்பாங்க. அதனால் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் சொன்னால் போதும், அவங்க ஓகே பண்ணிடுவாங்க. எஸ்எம்எஸ்ஸும் வரலை, மெயில் வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இது பண்ண வேண்டியதுதான். யாருக்கெல்லாம் மெயில் போயிருக்கோ அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து என்ன இருக்கைன்னு போட்டிருக்காங்க, பிரச்சனை இல்லை. அவங்க அங்கே அங்கே போய் வந்து அவங்க உட்காந்துட வேண்டியதுதான். அந்த மெயிலில் வந்த காப்பியை நீங்கள் ஒரு ஒரு பிரிண்ட் போட்டு கொண்டு போய்க்கோங்க. எஸ்எம்எஸ்ஸில் உள்ளவங்க அங்கே போய் இந்த மாதிரி எனக்கு மெயில் வரல, எஸ்எம்எஸ் தான் வந்துருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்கள் நம்பரை கேட்டு உங்களுக்கு அவங்க எங்கே நீங்கள் போய் உட்காரணும் அப்படிங்கிற சீட் நம்ம சொல்லுவாங்க. முடிஞ்சு போச்சு. So no problem. அதனால் மெயில் வரலையே அப்படின்னு யாரும் பயப்பட தேவையில்லை. ஸ்பேமில் பாருங்கள். ஸ்பேமில் மெயில் வரலைன்னா எஸ்எம்எஸ் வந்துருக்கான்னு பாருங்கள். எஸ்எம்எஸ்ஸும் வரல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காலம் தாமதிக்காமல் ஃபோன்லேயோ மெயிலில் கே கேட்காதீங்க. ஒரு ரிப்ளையும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டேரெக்டாக சென்னை போக முடிஞ்சால் போயிருங்க. இல்லைனா சென்னையில் அவங்க அங்கே அங்கே உள்ளவங்க உங்கள் உங்கள் வேண்டியவங்க இருந்தாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவோ இருந்தாங்கன்னா டக்குன்னு நீங்கள் சிரமம் பார்க்காம அவங்கள போக சொல்லி இந்த மாதிரி செலக்ட் ஆகிருக்காங்க, அவங்களுக்கு மெயிலும் வரல எஸ்எம்எஸும் வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க சொல்லுங்கள். அவங்க தான் ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதுதான். ஸோ அந்த மாதிரி ஸ்டெப் எடுங்க, யாரும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த கம்பேஷனேட் போஸ்ட் சம்மந்தமாக கேட்டிருக்காங்க. இந்த எம்ஏடபிள்யூஎஸில் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்கக்கூடிய நிகழ்வில் அது வந்து இது முழுக்க முழுக்க எக்ஸாம் பாஸ் ஆகி வராங்க இல்லையா, அவங்களுக்கு தான் போடுறாங்க. கம்பேஷனேட் கொண்ட அப்பாயின்மெண்ட் போஸ்டிங்கை போடுறாங்களா அப்படின்னு தெரியலை. நம்ம கேட்டிருக்கோம், இன்னும் அதுக்கு ப்ராப்பராக விளக்கம் வரலை. அதனால் யாருக்கெல்லாம் எஸ்எம்எஸ்ஸோ இமெயிலோ வந்திருக்கோ அவங்க மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நமக்கு அடுத்த அப்டேட் வரவுமே நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டவுட்னா கேளுங்க. Thank you.